அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி ஓம் கருணை கடலே கந்தா போற்றி. கந்தசஷ்டி விரதத்துடைய நான்காம் நாள் இன்னைக்கு நம்ம படிக்க போகிற திருப்புகழ் பெருக்கச் சஞ்சலித்து திருச்செந்தூர் ஸ்தலத்துக்குரியது. இந்த திருப்புகழுடைய பலன் வந்து வேலை கிடைக்காதவங்க நல்ல வேலை கிடைக்கணும், நினச்ச வேலை அமையணும், செய்கிற வேலையில் நல்லா வரணும் அப்படின்னு நினச்சி இந்த இந்த திருப்புகழை பாராயணம் பண்ணிட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக அது நடக்குங்க. வாங்க எல்லாம் சேர்ந்து படிக்கலாம். பெருக்கச் சஞ்சலித்து கந்தலுற்று புந்தியற்று பின் பிழைப்பற்றும் குறைப்புற்றும் போதுமாத. பெருக்கச் சஞ்சலித்து கந்தலுற்று புந்தியற்று பின் பிழைப்பற்றும் குறைப்புற்றும் போதுமாத. பிரியப்பட்டங்களை துத்தம் களை குட்டம் கிடப்பட்சம் பிணித்துத்தம் தனத்தை தந்தானையாதே. பிரியப்பட்டங்களை துத்தம் களை குட்டம் கிடப்பட்சம் பிணித்துத்தம் தனத்தை தந்தானையாதே. புறக்கை குன் பதத்தை தந்தெனக்கு தொண்டுறப்பற்றும் புலத்துக்கண் செழிக்கச் செந்தாமிழ் பாடும். புறக்கை குன் பதத்தை தந்தெனக்கு தொண்டுறப்பற்றும் புலத்துக்கண் செழிக்கச் செந்தாமிழ் பாடும். புலப்பட்டம் கொடுத்தற்கும் கருத்திற்கண் படக்கெட்டும் புகழ்ச்சிக்கும் கிருபைச்சித்தம் புரிவாயே. புலப்பட்டம் கொடுத்தற்கும் கருத்திற்கண் படக்கெட்டும் புகழ்ச்சிக்கும் கிருபைச்சித்தம் புரிவாயே. தருக்கிக்கண் கழிக்கத் தண்டனிட்டு புணர்த்திச்சம் குரத்திற்கண் புறச்சித்தம் தளர்வோனே. தருக்கிக்கண் கழிக்கத் தண்டனிட்டு புணர்த்திச்சம் குரத்திற்கண் புறச்சித்தம் தளர்வோனே. சளிப்புற்றங்குரத்தில் சம்பிரமித்து கொண்டழைத்து தன் சமத்தில் சங்கரிக்க தண்டிய சூரன். சளிப்புற்றங்குரத்தில் சம்பிரமித்து கொண்டழைத்து தன் சமத்தில் சங்கரிக்க தண்டிய சூரன். சிரத்தை சென்றறுத்து பந்தடித்து தென் குவட்டை கண்டிருத்து செந்தில் புக்கங்குறைவோனே. சிரத்தை சென்றறுத்து பந்தடித்து தென் குவட்டை கண்டிருத்து செந்தில் புக்கங்குறைவோனே. சிறக்கற்கஞ்செழுத்துத்தம் திருச்சிற்றம்பலத்தம் செவிக்குப்பன் புறச்செப்பும் பெருமாளே. சிறக்கற்கஞ்செழுத்துத்தம் திருச்சிற்றம்பலத்தம் செவிக்குப்பன் புறச்செப்பும் பெருமாளே. செவிக்குப்பன் புறச்செப்பும் பெருமாளே. செவிக்குப்பன் புறச்செப்பும் பெருமாளே. திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா. செந்தில் நாதகனுக்கு அரோகரா. ஓம் முருகா சரணம்.